பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிலிப்பைன்ஸ் நாட்டின் பிரபல பாதிரியார் அப்போலோ குயில்போலாயை ஆதரவாளர்களின் கடும் எதிர்ப்புக்கு இடையே போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்தனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பிலிப்பைன்ஸ் நாட்டின் டாவோ நகரில் 74 ஏக்கர் பரப்பளவில் கல்லூரி மற்றும் ஆடிட்டோரியத்துடன் குறித்த தேவாலயம் அமைந்துள்ளது. அங்கு பாதிரியாராக இருப்பவர் அப்போலோ குயில்போலாய். இந்த தேவாலயத்திற்கு வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவரின் தீவிர ஆதரவாளர்களாக இருந்துள்ளனர். இவர் தன்னை இந்த பிரபஞ்சத்தின் உரிமையாளர் என்றும் கடவுளால் நியமிக்கப்பட்ட மகன் என்றும் தனது ஆதரவாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி டோட்ரிகோ டியூடாட்டோவின் நீண்டகால நண்பராகவும் இவர் உள்ளார். இவர் போலி அறக்கட்டளை ஒன்றையும் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் தேவாலயத்தின் உறுப்பினர்கள் முறைகேடாக பெறப்பட்ட விசாக்கள் மூலம் அமெரிக்கா அனுப்பப்பட்டுள்ளனர். இவர்களின் பணி அறக்கட்டளைக்கு அமெரிக்காவில் நிதி திரட்டுவதாகும். இவர்கள் கோடிக்கணக்கான பணத்தினை அமெரிக்காவில் இருந்து பிலிப்பைன்ஸுக்கு கொண்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக பாதிரியார் அப்போலோ குயில்போலாய் மீது அமெரிக்காவில் வழக்கு உள்ளது. இந்த நிதி பாதிரியாரின் சொகுசு வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவருக்கு உதவியாளர்களாக 12 வயது முதல் 25 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் பல பகுதிகளில் இருந்து கடத்தி வரப்பட்டுள்ளனர். இவர்களின் பணி பாதிரியாரின் பாலியல் தேவைகளை நிறைவேற்றியது. இதனால் குழந்தைகளை கடத்தி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குவதாகவும் பாதிரியார் அப்போலோ மீது அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பாதிரியாரை கைது செய்யும்படி பிலிப்பைன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து பாதிரியார் அப்போலோ தலைமறைவானார். மேலும் தேவாலய வளாகத்திற்குள் போலீசார் நுழையவும் மக்கள் தடுத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த 74 ஏக்கர் பரப்பளவு கொண்ட தேவாலய வளாகத்தை 2000 போலீசார் நேற்று முன்தினம் சுற்றி வளைத்துள்ளனர். தேவாலய வளாகத்தை கண்காணிக்க ஹெலிகாப்டரிலும் போலீசார் வலம் வரவே தெர்மல் இமேஜிங் கருவிகளுடன் தேவாலய வளாகத்திற்குள் பாதிரியார் அப்போலோவை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு அவரை கண்டுபிடித்து கைது செய்துள்ளனர். மேலும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை பாதிரியார் அப்போலோ மறுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.